அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்த தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க நாலு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே ஏழாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசியிலே சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும், இந்த மாதம் முழுவதும் இல்ல சனி பகவான் உங்க ராசியில எப்ப சஞ்சரிக்கிறாரோ அப்பவே திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனைவியா இருந்தால் கணவனிடமும், கணவனா இருந்தால் மனைவியிடமும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லி ஆரம்பிச்சு இந்த சித்திரை மாத பலன்களை ஆரம்பிக்கிறேன். இந்த சித்திரை மாதத்துல ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் உச்ச நிலையில இருக்கார். அப்படி உச்சமாகும் போது என்ன பண்ணுவார், சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தான் உங்களுக்கு தருவாரு, பாதிப்பான தன்மையில தரமாட்டார். மாதத்தில் கடைசி ஐந்து நாட்கள்னு சொல்லப்படுற, அதாவது கடைசி ஐந்து நாட்களோட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு அந்த மாதிரி நேரத்துலதான் உங்களுக்கு பாதிப்புக்கு உண்டான தன்மையை தருவாரே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. அதாவது பாதிப்புமே எந்த மாதிரி அமைப்புனா கடன் சார்ந்த அமைப்புல, அதாவது கைக்கு திடீர்னு பணம் வராம போகுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல தானே சூரியன் உச்சமாகிறார். அப்படிங்கும்போது ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி உச்சமாகும் போதுல திடீர்னு பணம் பத்தல, அதனால கடன் வாங்கி இந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு சூழ்நிலையை கொடுப்பாரே ஒழிய மத்தபடி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல லாபமும் அபிவிருத்தியும் கிடைக்கும். அதாவது நீங்க ஏதாவது ஒண்ணு யோசிச்சு போயிட்டு இருப்பீங்க, அதனால அந்த அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான தன்மையில வரும். இன்னும் சொல்ல போனா தொழில்ல நல்லா பேச்சு திறமை உங்களுக்கு வந்துடும், நல்லா அதிகாரமா இருக்கிற தன்மை வந்துடும், சகலவித ஏற்றம் அனுகூலம் எல்லாமே சாதகமான நிலையில கிடைக்கும். அதே மாதிரி வருமானம் ஒண்ணுக்கு இரண்டான வருமானம் கிடைக்கும். தொழில் சார்ந்த ஸ்தானத்தை பொறுத்தவரை உண்மையிலே ஒரு அற்புதமான நேரம். அதே மாதிரி திருமண வயதினை அடைந்தவர்கள் இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புகள் கைகூட வரும். ஏன்னா சூரியன் ஆறாம் அதிபதி உச்சமாகும் போதுல வீண் செலவுகள் இழுக்கணுங்கிறதுக்காண்டியே திருமணம் சார்ந்த அமைப்புகள் கைகூடும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் அதிபதியான புதன் பகவான் சித்திரை மாதம் இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின் மேசராசியில் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும்? பெண் உங்களை தேடி வர தன்மையை கிடைக்கும், இல்ல ஆண் உங்களை தேடி வர தன்மையில கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும்னா ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகம் இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, நல்ல முறையில கல்யாணம் பண்ணிக்குவோம். இல்ல அந்த மாதிரி இல்லைங்கிற தன்மையில வரும்போதுல திருமணம் சார்ந்த அமைப்பை சிறிது தள்ளி போடுவது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சம், ஆறாம் அதிபதி உச்சமா இருக்கிறனால்தான் இந்த திருமணம் சார்ந்த அமைப்பு வரும்னு சொல்றேன். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா இப்போதைக்கு வேண்டாம், இல்லாட்டி கொஞ்சம் லேட்டா கூட பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜனனகால ஜாதகமும் சப்போர்ட் பண்ணா கோச்சாரம் சப்போர்ட் பண்ற பட்சத்தில் நீங்க இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல வேலையாட்களை நீங்க புதுசு புதுசா ஆட்களை சேர்ப்பீங்க. அதுவும் எப்படின்னா வெளிநாட்டுக்கா வெளியில வெளியூர்காரங்களை வெளியூர்காரங்களை தான் நீங்க இந்த நேரத்துல வேலைக்கு எடுக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அதே மாதிரி வேற்றுமொழி பேசும் நபர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டும். அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சாலும் போகலாம். ஏன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் மேசத்துல சஞ்சரிக்கும் போதுல ஆறாம் அதிபதி தான் உச்சமாவார். அப்படிங்கும் போது வேலை சார்ந்த அமைப்புகள்லாம் நல்ல முறையில வரும். தொழில் சார்ந்த அமைப்போட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த அமைப்புகள்லாம் கிடைக்கும், எந்த குறையும் வராது, நல்லா இருக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை சிறிது அப்பப்ப பாதிப்புக்கு உண்டாகும். ஏன்னா நாலாம் அதிபதி நீச்சமா இருக்காருல, சித்திரை இருபத்தி மூணு வரையும் தாயாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை. அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலைன்னு கணக்கு பண்ணும்போது ஒன்பதாம் அதிபதி நீச்சமாகிறார். எங்க? ஐந்தாம் இடத்துல. சோ உங்க ஆழ்நிலை எண்ணங்கள்ல அதிகபட்சம் தாயை விட தந்தையை தான் நீங்க அதிகமா யோசிக்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு ஏதாவது உடம்பு முடியாம இருக்கலாம், இல்ல அவர் ஏதாவது ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு மேக்சிமம் இந்த மாதிரிதான் இருக்கும். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா அவர் ஏதோ ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கிறாரு, அந்த தொழிலை நீங்க நிர்வாகம் பார்க்கணும்னு சொல்லி கேட்பாரு அப்படிங்கிற ஒரு தன்மையில கொண்டு வந்துதான் உங்களுக்கு இது பண்ணும். அதிகபட்சம் தந்தையை பத்தின சிந்தனைகள் தான் உங்களுக்கு. தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் தந்தையை பற்றிய அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய நபர்களாக இந்த நேரத்துல நீங்க வருவீங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியா கைக்கு வர வேண்டிய பணத்தை பத்தி அதிகமா யோசிப்பீங்க. ஏன்? ராசிக்கு ஆறாம் அதிபதி உச்சங்கிறனால கடன் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவர்களாக இருந்தால் கைக்கு வர வேண்டிய பணத்தை பற்றி நிறைய யோசிப்பீங்க. அதை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம், ஃப்ரீயா இருங்க, மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆறாம் அதிபதி உச்சமாகும் போதுல உடல் வியாதி எதுவும் வராம பாத்துக்க வேண்டியது அவங்கவுங்க கடமை. ஜனனகால ஜாதகம் ஆறாம் அதிபதி எப்படி இருக்காருங்கிற தன்மையை பொறுத்து எல்லாமே மாறும்ல. அப்படிங்கும் போதுல எல்லாமே சாதகமான தன்மையில வரும். இந்த நேரத்துல உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அதாவது மூணாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே உச்சமாகிறார். அதே மாதிரி பதினோராம் அதிபதிங்கிற சனி பகவான் ராசியில வரார். அப்ப உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களும் பின்னாடி பிறந்தவங்களும் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல அனுகூல பலன்களை தருவார்கள். இன்னும் சொல்ல போனா பின்னாடி பிறந்தவங்களோட முன்னாடி பிறந்தவங்க தான் உங்களுக்கு அதிக விதமான ஏற்றத்தையும் லாபத்தையும் தருவார்கள். பின்னாடி பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் லாபத்தை தருவாங்க. அந்த லாபத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட இதை வந்து உடைச்சிருவாங்க. ஸோ அதாவது அவங்கள தொட்டு ஐம்பது ரூபா லாபம்னா ஐம்பது ரூபா விரயம் அப்படிங்கிற ஒரு தன்மையில இளைய சகோதரர் சார்ந்த அமைப்புகள்லாம் இருப்பாங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். சிறிது சிறிது பயணங்கள் மேற்கொண்ட மாதிரி வரும். ப பண அதாவது தொழில் ரீதியாவோ வியாபார ரீதியாவோ உள்ள உங்களோட சந்தோஷத்துக்காண்டியோ சுயநலமான ஆசைக்காண்டி சுய சந்தோஷத்துக்காண்டி சிறிது சிறிது பயணங்கள் பண்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த பயணங்கள்லாம் தாராளமா மேற்கொள்ளலாம். அதனால உங்களுக்கு ஐம்பது சதவீத லாபமும் ஐம்பது சதவீத நட்டமும், அதாவது நூறு சதவீதத்துல ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கும், ஐம்பது சதவீதம் பாதிப்பு தான். சோ அந்த பாதிப்பை பத்தி நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம், அதனால தாராளமா இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க ஆடம்பர செலவு பண்ண விரும்புவீங்க. ஆடம்பரமா செலவு பண்றது எப்படின்னா, ஆஹ் ஒண்ணும் இல்லை, இப்ப பக்கத்து ஊருக்கு போறதுக்கு பஸ்லயே போலாங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும், இல்ல வண்டியில போலாங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனா நீங்க வந்து ஒரு கிராண்டா பிராண்டா போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கார்ல போகணும்னு நினைப்பீங்க. சோ இந்த மாதிரி செலவுகளை மட்டும் தவிர்த்துக்கிட்டா இந்த நேரத்துல ரொம்ப நல்லது. இதுக்கு காரணம் ராசியில் சுக்கிரன் உச்ச நிலையில சஞ்சரிக்கிறது தானே ஒழிய வேற எந்த பாதிப்பும் இல்லை. மற்றபடி சொல்லணும்னா எல்லா விதத்திலையும் ஏற்றத்தை தர மாதிரி குரு மூணாம் இடத்துல இருக்கார். குரு பகவானால் உங்களுக்கு சகல வித யோகங்களும் கிடைக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. அதாவது பணத்துக்கு பிரச்சனையா இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, எனக்கு பினான்சியலா தான் இப்ப ப்ராப்ளம், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. போய் குரு பகவானை வழிபடுறது உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றலையும் கைக்கு வர வேண்டிய பணம் தேடி வர மாதிரி உள்ள சூழ்நிலையிலையும் பண்ணி கொடுக்கும். இது இல்லாம மாச கடைசியில கடைசி அஞ்சு நாள், அதாவது இடையில இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரையும் தந்தையாரை பற்றின சிந்தனை வரும். மாச கடைசியில வந்து உங்களுக்கு ஹீட்டால ப்ராப்ளம் வரும், ஹீட்டால அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி ஐம்பது வயதை கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில், அறுபது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் மீனராசினர் இதயம் சார்ந்த பாதிப்பு எதுவும் இல்லாம பாத்துக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருந்தா அதுக்குண்டான டாக்டர்ஸை செக் பண்ணிக்கோங்க. தலை சார்ந்த பாதிப்பு, இதயம் சார்ந்த பாதிப்பு எதுவும் இல்லாம இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியன்கிறனாலையும் அவர் உச்ச நிலையில அடையும் போதுல பயமுறுத்துற மாதிரி எதையும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியும் ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆறாம் இடம் சொல்லப்படுற வயிற்று பகுதியில, அதாவது உங்களுக்குன்னு ஒரு சில இது இருக்கும் பாத்தீங்களா, கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பு, நீர் நூறு கிட்னி சார்ந்த அமைப்பு. கிட்னிங்கிறது ஆண் பெண் இருவருக்குமே பொதுவானது. சோ இந்த கிட்னிங்கிற விஷயத்த மட்டும் ரெண்டு பேருமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுகர் ரிலேட்டடா உள்ளவங்க, இந்த அடிவேறு, இந்த ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட ஜீரண உறுப்புகள்லாம் ஜீரண உறுப்புகளே இல்லை, கிட்னி சார்ந்த அமைப்பு, ஆஹ் பிறப்பு உறுப்பு சம்பந்தப்பட்டது. அதாவது பர்சனலா நீங்க லேடிஸ் டாக்டர்னா லேடிஸ்ட மட்டும் காமிக்கிற மாதிரி, ஜென்ஸ் டாக்டர்னா ஜென்ஸை மட்டும் காமிக்கிற மாதிரி உள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அந்த ப்ராப்ளம்ஸ் உள்ள மாதிரி அவங்க ரிலேட்டட்ல உள்ளவங்க. அதே மாதிரி சுகர் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உடம்ப கவனமா பாத்துக்கோங்க. ஒரு வாட்டி செக்அப் பாத்துக்கோங்க, பிளட் செக்அப் பண்றது நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது இல்லாம ஆஹ் தொழில்னு பார்த்தோம்னா நகைக்கடை சார்ந்தவங்க, பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இல்லாட்டி கொஞ்சம் அதுக்காண்டி நீங்க செலவு பண்ற மாதிரி, அதாவது ஒண்ணு ப அதை கத்துக்கிறேன், தொழிலை மேம்படுத்துறேன் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதாவது செலவு பண்ற தன்மையில வரும். இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு ரூபத்துல விரயங்கள் ஏற்படும். அதனால அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கலாம். அதனால லாபம் தான். அதாவது எப்படின்னா ஆஹ் உங்க தொழிலை மேம்படுத்துறதுக்காண்டி நீங்க செலவு பண்றீங்க. சோ மேம்படும் போதுல அது லாபம் தான். அதுக்காண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுற மாதிரி அமைப்பு வரும். சோ இந்த நேரத்துல இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் நல்ல முறையிலையும் எல்லா வகையும் சாதகமான தன்மையிலையும் இருக்கும். சரியா? அதே மாதிரி கல்வி சார்ந்த அமைப்புல பிள்ளைகள், அதாவது ஸ்கூலிங் லெவல்ல இருக்கிற பசங்க இந்த நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு படிப்புல ரொம்ப நாட்டம் இருக்காது. காரணம் என்ன, நீச்ச புதன் சனி ராகுவோட இணைந்து இருக்கிறார். அப்படிங்கும் போது படிச்சது மறந்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். படிச்சது மறந்துருங்கிற தன்மை நிகழும் போது நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் நிதானமா அமைதியா யோசிச்சு அவசரப்படாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் அனைத்து வயதினை சேர்ந்த மீனராசினருக்கும் வரும். சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டீங்க, நீங்களா உங்க இது பண்ணுவீங்க. சோ இது ரிலேட்டட்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடா இருக்கிற மீனராசினர், டாக்குமெண்ட் ரிலேட்டடா இருக்கிற மீனராசினர் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. ஏன்னா புதன் பகவான் நீச்சமா இருக்காரு, நாலாம் அதிபதி நீச்சம். ஸோ லேண்ட் ரிலேட்டடாவோ வாகனம் ரிலேட்டடாவோ எதுவும் டாக்குமெண்ட் ரிலேட்டட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துச்சுன்னா அதெல்லாம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே நல்லா இருக்கும். வாத்தியார் தொழில இருக்கிறவங்களுக்கு தான் அற்புதமான யோகா அமைப்பு. செவ்வாய் நீச்சமானதும் குரு பகவான் வந்து அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்துல குரு பகவானும் குரு பகவானோட நட்சத்திர செவ்வாயும் இருக்கிறது ஒரு அற்புதமான யோகம். அதாவது நட்சத்திர சார பரிவர்த்தனையில போயிருப்பாங்க இப்ப. அப்படிங்கும் போது அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் நன்மையும் தரும். அதே மாதிரி உங்கள் பேச்சால உங்களுக்கு மரியாதை கிட்டும், கௌரவம் கிட்டும். அதே மாதிரி யாருக்கிட்ட வாக்கு கொடுக்குறோங்கிறத கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க அதை செஞ்சிருவீங்க, கௌரவம் தான், அதுல ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா அது உங்களுக்கு இழப்பீடு இல்லாம பாத்துக்கணும். சரியா? இது அனைத்து வகையான பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எங்கே கவனமா இருக்கணும்னா, நான் இந்த நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சார்ந்த அமைப்புல பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கவனமா இருக்கணும். தலை சார்ந்த அமைப்புல பாதிப்பு இருக்கிறவங்க எல்லாம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருங்க. நரம்பு சார்ந்த அமைப்பால மருத்துவமனைக்கு செல்ற தன்மை நிகழும். அது எப்பன்னா சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் அந்த புதன் பகவான் அந்த பக்கம் செவ்வாயோட இடத்துக்கு பரிவர்த்த செவ்வாயோட வீட்டுக்கு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி லேண்ட் ரிலேட்டடாவோ டாக்குமெண்ட் ரிலேட்டடாவோ ப்ராப்ளம் இருந்தா நீங்களே அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலும் ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருப்பது உங்கள் ஆசையை தூண்டிவிடும். அந்த ஆசையை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டா போதுமானது. மூணு ஏழு பதினொன்னுன்னு சொல்லப்படுற விஷயங்களை அவர் பார்க்கும் போதுல மூணு ஏழு பத்து ப ஒன்பது பதினொன்னு இந்த விஷயங்களை பார்க்கும் போதுல உங்கள் ஆசையை தூண்டி விட்டு உங்களை கௌரவப்படுத்துறேங்கிற பேர்ல எதுவும் மாட்டிக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.